ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. பொருள்: அனைவரின் இதயங்களிலும் வசிக்கும் இறைவனை நான் வணங்குகிறேன். அற்புதமான இந்த மந்திரம் ஒவ்வொரு உயிரினத்தின் மீதும் இரக்கத்தை வளர்க்க உதவுகிறது. இந்த மந்திரத்தை உச்சரிப்பதால் எழும் அன்பின் உணர்வுகள் ஒருவரின் வாழ்க்கையிலிருந்து தடைகளை அகற்ற உதவுகின்றன. உலகில் எத்தனையோ பேர் கஷ்டப்படுகின்ற போது நாம் மட்டும் டாம்பிகங்களை செய்வது நியாயமா என்று ஒவ்வொருவரும் கேட்டுக்கொள்ள வேண்டும். செலவை தர்ம நியாயமாக கட்டுப்படுத்தி கொண்டால் எத்தனையோ தான தர்மங்கள் செய்யலாம். சிரமமும் செலவும் குறைச்சல் என்றாலும் வாயும் தொண்டையும் வற்றி விடுகிறவர்களுக்கு ஜில்லென்று மறுவாழ்வு தருவது போன்று தண்ணீர் பந்தல் வைத்து மோர் தீர்த்தம் தருவது மகா பெரிய புண்ணியமாகும். குறைவான வருமானம் கிடைத்தாலும் ஒரு காலனாவாது தனக்கென்று இல்லாமல் தர்மம் செய்ய வேண்டும். பணம் சம்பாதித்துக் கொள்வதை விட பணத்தை பிறருக்கு வழங்கும் மனப்பான்மைதான் பெரிய லட்சுமியாகும். அவளை வணங்கினால் இந்த மனோபாவத்தை அளிப்பாள். தோட்டமுள்ள அனைவரும் சிறிய இடத்தில் பசுவுக்கான அகத்திக்கீரை போட வேண்டும். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் ஒரு பசுவுக்கு ஒரு பிடி புல் கொடுக்க வேண்டும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.